So hey my loves, welcome back to KaniscookingChannel. I hope everybody is doing good and great. So இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் அதிரசத்தை பற்றி போட்டிருந்தேன். அதில் முறுக்கு பற்றி சொல்லலைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உளுந்து வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறணும். ஒரு உலக்கு உளுந்துக்கு 4 உலக்கு அரிசி அந்த கணக்கில் போட்டேன். அந்த அதிரசம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, முறுக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டுமே 300 300 ஆர்டர் இருந்துச்சு. நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஒரு கிலோவில் வந்து 50 முறுக்கு வந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா வறுத்துட்டு அதோட அரிசி சேர்த்து போய் மில்லில் போய் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். ஜலிச்சிட்டு தான் மாவு பிணையணும், இல்லை முறுக்கு உரல்லேருந்து இறங்காது மாவு. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா ஜலிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டால்டாவை சுட வச்சு அதில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் முறுக்கு வந்து வாசமாகவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் மாவில் தேவையான அளவு உப்பு, ஒரு தண்ணியில் உப்பை கரைச்சிக்கிட்டு அப்புறம் ஊற்றுங்க. அப்படியே போட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல உப்பு செட் ஆகாது. அப்புறம் மாவு பிணைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் டால்டாவை சுட வச்சு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு மாவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி பிணைஞ்சனால அந்த டால்டா வந்து சூட்டில் இலகி இருக்கும்ல, ஆறினோன்னே கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சு ஒரு சில இடத்துல. அது திருப்பி திருப்பி பிணைஞ்சி அதை புழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அதனால் அந்த தப்பை நீங்கள் செஞ்சிடாதீங்க. மாவு பிணைஞ்சதுக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் டால்டா சுட வச்சு ஊற்றுங்க. நான் முறுக்குக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு வேணும்னா நீங்கள் எள்ளு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா பிணைஞ்சு செட் ஆனோன்னே நீங்கள் முறுக்கு உரலில் போட்டு ஒன்று ஒன்றா நம்ம அரிக்கரண்டி இருக்குல்ல, அதில் எண்ணெய் தடவிட்டு அது மேலே புழிஞ்சு புழிஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா அழகாக வரும். ஸ்டார்டிங்கில் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக எல்லா முறுக்குமே நல்லா வந்துச்சு. ஸோ நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.